திருப்பரங்குன்றத்தில் தனது நெற்றியில் இருந்த திருநீரை அழித்தது தொடர்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக முகநூல் தளத்தில் வெளியிட்டுள்ள வீடியோவில் இந்துக்களை புண்படுத்தும் நோக்கத்துடன் திருநீரை அழிக்கவில்லை என தெரிவித்துள்ளார். நீண்ட நேரமாக திருப்பரங்குன்றத்தில் பலர் செல்ஃபி எடுத்த போதும் கூட நெற்றியில் திருநீர் இருந்ததாகவும், கோவில் நிகழ்ச்சி முடிந்து அடுத்த பயணத்துக்கு தயாராகும் போது வேர்வையை துடைத்ததால் நெற்றியில் நெற்றியில் திருநீர் அழிந்ததாகவும் திருமாவளவன் கூறியுள்ளார். இதனை சில சங்கிகள் எடுத்து உள்நோக்கத்துடன் பரப்பி வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
வெளியே வாசலுக்கு வந்தபோது ஒரு புதுமண தம்பதி செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது நானாக வாங்கி எடுத்தேன். அவர்களே எடுக்க முயற்சித்த போது நானே அதை வாங்கி செல்ஃபி எடுத்தேன். திருநீறு பார்த்து துடை துடைப்ப துடைக்கவில்லை. நெற்றிலே வேர்வை இருந்தாலோ அல்லது வேறு காரணங்கள் வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது. இதை வைத்துக்கொண்டு ஒரு வார காலமாக